அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்முடைய தலைமை அலுவலகம் செனாடு, CSITA Synod அலுவலகத்தில் ரிட்டையர்ட் ஜட்ஜஸ், அதாவது பாலசுப்ரமணியம் மற்றும் பாரதிதாசன் இவர்கள் இருவருடைய தலைமையில் விசாரணை நடத்துவதற்கு, அதாவது STC கல்லூரி சாராட்டக்கர் கல்லூரிக்கு செயலாளர் நியமிப்பதற்கு உயர்நீதிமன்றத்திலிருந்து ஒரு உத்தரவு கொடுக்கப்பட்டது. அட்மினிஸ்ட்ரேட்டர் ஒருவரை அப்பாயிண்ட் செய்யலாம் என்று உத்தரவு கொடுக்கப்பட்டது. அதற்கு இரு தரப்பினரையும் இன்று அழைத்து விசாரணை முடிவு செய்வதற்கு இவர்கள் அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். யாரு? ஓய்வு பெற்ற நீதிபதி பாலசுப்ரமணியம் மற்றும் பாரதிதாசன். அப்போ இதில் என்ன சொல்லியிருக்குன்னா, உயர்நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்கு, இவங்க ரிட்டையர்ட் ஜட்ஜஸ், இவங்க தான் அட்மினிஸ்ட்ரேட்டராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள், இவர்களுக்கு உரிமம் கொடுத்திருக்கு யாரை செயலாளராக நியமிக்கலாம் என்று சொல்லி. ஆனால் இவர்கள் எதற்காக இரண்டு தரப்பினரையும் அழைத்தார்கள் என்பது குறித்து ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது. இவர்கள் இனி கூப்பிட்டு விசாரிப்பதற்கு அதில் ஒன்றுமில்லை. உயர்நீதிமன்றத்தில் உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜஸ்டிஸ் ஜே பாலசுப்ரமணியம் இவர்கள் இணைந்து ஒரு செயலாளரை நியமிக்க வேண்டும் என்று சொல்லி, இதற்கு அழைப்புக்கு இணங்காமல் பர்னபாஸோ அவரை சார்ந்தவர்களோ வழக்கறிஞர்களோ இன்றைய தினம் நேரில் செல்லவில்லை. அதற்கு மாறாக மெயில் வழியாக, இமெயில் வழியாக அவர்கள் கால அவகாசம், அதாவது தேதி குறிப்பிடாத கால அவகாசத்தை கேட்டுள்ளார்கள். ஆனால் இங்க ரெவரண்ட் சவுந்தரபாண்டியன் அவர்கள் தரப்பில் அவர்களும் அவருடைய வழக்கறிஞர்களும் சென்றிருக்கிறார்கள். எதிர்பார்த்து வராதனால அடுத்த வாய்தா, அதாவது 7ஆம் தேதி சனிக்கிழமை காலை 9 மணிக்கு கட்டாயம் எதிர்பார்த்தி, அதாவது பர்னபாசுடைய வயரக்கள் வந்து ஆக வேண்டும். வரவில்லை என்றாலும் சனிக்கிழமை அவர்கள் தீர்ப்பு கொடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் அவர்கள் கால அவகாசம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்க கேட்டார்கள். ஆனால் அவர் வருகின்ற சனிக்கிழமை 7ஆம் தேதிக்கு என்று தேதி குறிப்பிட்டிருக்கார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், இன்னும் இவர்கள் அப்பீல் செய்து உச்ச நீதிமன்றத்துக்கு செல்வார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். அதாவது எத்தனை அடிபட்டாலும் திருந்துவதற்கு வழியே இல்லை. பர்னபாசுக்கு அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசம் அடைவான் என்கின்ற வேத வாக்கியம்தான் நிச்சயமாக நிறைவேறப் போகிறது. அதை நாம் பார்க்க தான் போகிறோம். அதாவது கடின இருதயம் உள்ளவர்களை கர்த்தர் அருவருக்கிறார். கடின இருதயம், கற்பாறை போன்ற கடின இருதயம். எவர் எக்கர்கிட்ட எனக்கு என்ன, யார் என்ன சொன்ன, நான் பெரிய ராஜாவாக்கும், நான் பெரிய ஹீரோவாக்கும் என்று தனக்குள்ள ஒரு பெருமை. இந்த பெருமையினால்தான் அடி மேல அடி விழுந்து கொண்டே இருக்கிறது. சனிக்கிழமை என்ன செய்கிறார்கள் என்பதை நாம் வெயிட் பண்ணி காலத்தை பார்ப்போம்.
யாரையாகிலும் அவர்கள் செயலாளராக போட போகிறார்களா? எனக்கு ஒரு காதுக்கு வந்தது, ஓய்வு பெற்ற கலெக்டர் மற்றும் ஓய்வு பெற்ற நீதிபதி யாரையாவது ஒருவரை போட போகிறார்கள் என்பதுவாக தகவல் வந்தது. அது 100க்கு 100 உண்மை என்பதை குறித்து தெரியவில்லை. இவர்கள் பர்னபாஸ் தரப்பில் 4 பேர் பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 2 லேடிஸ், 2 ஜென்ஸ், 4 பேர் பெயர் கொடுக்கப்பட்டது என்று அதுவும் காதுக்கு வருகிறது. அதுவும் எந்த வகையில் உண்மை என்பதை குறித்து தெரியவில்லை. ஆனால் சனிக்கிழமை 9 மணிக்கு கட்டாயம் தீர்ப்பளிக்கப்படும். யார் செயலாளராக STC கல்லூரியில் செயல்படுவார்கள் என்பதை குறித்து ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அறிவிப்பு கொடுப்பார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். பாருங்க, பணத்தை விரயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். யார் வீட்டு பணம்? நம்முடைய டயசிஸ் பணம். இப்போ இவங்க சவுந்தரபாண்டியன் அவர்கள் வந்து செலவழிக்கிறனா அவங்க சொந்த வியாபாரத்திலிருந்து பிசினஸ் உள்ள பணம். ஆனால் பர்னபாஸ் தரப்பில் செலவழிக்க எல்லாமே நம்முடைய காணிக்கை பணம். நம்முடைய திருச்சபை மக்கள் கர்த்தருக்கென்று கொடுக்கிற பணத்தை இவங்க லட்ச லட்சமாய் அள்ளி கொடுக்கிறார்கள். இன்றைக்கு மதுரையெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண அட்வொகேட் CSI வழக்கு என்றால் 1 லட்சம் கேட்கிறார்கள். கொஞ்சம் ஃபெமிலியரான, அதாவது சீனியர் கவுன்சிலாக இருந்தால் 8 லட்சம் வரைக்கும் வாங்குகிறார்கள். அப்போ இதே இது மதுரை மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் இன்னும் அதிகமாக இருக்கும். அப்போ பணத்தை விரயம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள், வீணாக விரயம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். திருச்சபை மக்கள் தான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். பணம் நீங்கள் கர்த்தருக்கு கொடுக்கிறீர்கள், இவர்கள் நீதிமன்றத்துக்கும் வழக்கறிஞருக்கும் அள்ளி வீசி கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இதை நீங்கள் கருத்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு காரியம், இந்த ஒரு விசாரணைக்கு ஏதோ 5 லட்சம் ரூபாய் ஃபீஸ் என்று சொல்கிறார்கள், அதுவும் சொல்லப்படுகிறது. இப்படியெல்லாம் பணம் வீணாக நம்முடைய பணம் சென்று கொண்டிருக்கிறது. ஆனாலும் முடிவு வரவில்லை. உச்சநீதிமன்ற வழக்கும் இழுத்து கொண்டிருக்கிறது. இந்த நீதிபதி ஒரு லேடியாக இருக்கிறாங்க, இவங்க பெஞ்ச் முடிவு வரைக்கும் அவங்க எடுக்கிறாப்புல இல்லை என்று காதுக்கு வருகிறது. ஆகவே நாம் ஜெபிக்க வேண்டியது கடமை. ஏனென்றால் ஆண்டவர் உக்கிர கோபத்தோடு நம்முடைய திருமணத்தின் மீது இருக்கிறார். அதுதான் அர்த்தம். அவரும் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். இவர்கள் போடுகிற மல்யுத்தங்கள் எல்லாம் பார்த்து கொண்டு ஆண்டவர் நகைத்துக் கொண்டிருக்கிறார். பரலோகம் முழு பரலோகம் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது. ஆதி அப்போஸ்தலர்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ரத்தம் சிந்தி சம்பாதித்த திருச்சபையை கட்டமனாக்குவதற்காக இந்த பர்னபாஸ் போன்ற ஒரு கயவர்களை இந்த நம்முடைய திருமண்டலம் தேர்ந்தெடுத்திருக்கிறது. இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கத்திலும் அப்படிதான் இருக்கிறது. கொள்ளையடித்து எப்படியாகிலும் ஓய்வு பெறுவதற்கு 2 வருடம் இருக்கிறது. அதற்கு முன்னதாக பல கோடிகள் கொள்ளையடித்து ஒரு 10 கோடிக்கு ஒரு வீடை கட்டலாம், பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்கணும், இதற்கு தான் ஓடு ஓடுன்னு ஓடுகிறார்கள். வேற எந்த காரணமும் கிடையாது. எத்தனை ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணினார், எத்தனை திருச்சபைகள் புதிதாக உருவாக்கப்பட்டது, எத்தனை கிளை சபைகள் உருவாக்கப்பட்டது. அதற்கு மாறாக அதிசயபுரம் பாஸ்டேட்ல ஒரு சர்ச்சை மூடப்பட்டு கிடக்கிறது 3 வருடமாய். 90% சபை மக்கள் குடும்பங்கள் இருக்கிறது. அவர்கள் ஆராதிப்பதற்கு இடமில்லை. இதை கேட்பதற்கு திருச்சபை மக்கள் சென்றால் உள்ளே வரக்கூடாது வீட்டு பக்கம் என்று விரட்டுகிறார். அப்போ இவர் ஒரு திருச்சபை மூடப்பட்டிருப்பதை திறப்பதற்கு கூட வக்கில்லாத பர்னபாஸ் புதிதாக ஒரு திருச்சபையை உருவாக்குவதற்கோ ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுவதற்கு வக்கில்லாத பர்னபாஸ் அவர் வாய் திறந்து பணியாரம் வித்து எனக்கு ரூபா கொண்டு வாங்க, முறுக்கு செஞ்சு வித்து எனக்கு ரூபா கொண்டு வாங்க, கேவலமா பிச்சை எடுக்கிற ஒரு அருவருப்பான ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். பிச்சை எடுப்பது, ஐயா அம்மா தர்மம் போடுங்க என்று பிச்சை எடுப்பது போல அருவருப்பான காரியத்தை இந்த பேராயர் என்கிற அந்த போர்வையில செய்கிறார். இது நம்முடைய திருமணத்துக்கு இழுக்கு, அந்த பேராயர் என்கிற அந்த பதவிக்கு இழுக்கு. இப்படிப்பட்ட ஒரு மனிதர்களை நீங்கள் உங்க புறம்பே தள்ளுங்கள். உங்கள் பகுதிகளை வரும் பொழுது அவருக்கு சரியான படிப்பினையை கொடுங்க. அவரை வரவேற்க செல்லாதீங்க, அவருக்கு சரியான மரியாதை கொடுக்காதீங்க. இன்னும் நான் ஒன்று சொல்றேன், உங்களுக்கு கேளுங்க. பெண்கள் ஓடி ஓடி போய் தலையை கொண்டு கொடுக்காங்க. இந்த மனுஷன் என்ன ஆவியில இருக்கிறானோ அந்த ஆவிதான் அவர் கை வழியா உங்களுக்கு இறங்கும். அவர் எதிரால் நிரப்பப்பட்டிருக்கிறார், அதுதான் உங்களுக்கு வந்து இறங்கும். அதனால அது காணிக்க போடனாலும் சோஸ்திர காணிக்க போடணும், தூரத்தை விட்டு தட்டில் வச்சுட்டு ஓடிடுங்க. இவர்கிட்ட போய் தலையை கொடுக்காதீங்க. அக்கிரமக்காரர், பாவிகள், அதாவது தேவனால் அருவருக்கப்பட்ட ஜென்மம். இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள். இதை உருவாக்கின DS Jayasing அவர்கள்தான் கதற வேண்டும், கண்ணீர் வடிக்க வேண்டும். இப்படி ஒரு துரோக செயல், இப்படி ஒரு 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 எதிர்ப்பாக, அதாவது தன்னை உருவாக்கி விட்டவரை எப்படியாக அழிக்க வேண்டும் என்று வன்மம் செய்து அவர் போராடி கொண்டிருக்கிறார். இப்ப என்ன செய்வாங்க? அப்பீல் போறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. இது நான் ஏற்கனவே தெரிஞ்சதுதான். இனி உச்ச நீதிமன்றத்துக்கு அப்பீல் போவாங்க. அப்போ இவங்களுடைய என்ன சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டுனா அந்த கேஸோடு இது சேர்ந்துரும். சேர்ந்த பிறகு இங்க நிர்வாகி இருக்காது, செயலாளர் இல்லை, பிரின்சிபால் கிடையாது. அப்ப எப்படி இந்த கல்லூரியை நிர்வகிக்க போறாங்க? இப்ப இவங்க கிடந்து இப்படி சண்டை போடுறதுனால அரசாங்கம் கையகப்படுத்தி விடும். ஏனென்றால் சம்பளம் அரசாங்கம் கொடுக்குது, தமிழ்நாடு அரசு சம்பளம் கொடுக்குது. இவங்க இப்படி போட்டு சண்டை போட்டுட்டு இருக்கும் போது நிர்வாகம் பண்ண முடியாம, சம்பளம் கொடுக்க முடியாம ஸ்தம்பிக்கும். புதிய காரியங்கள், திட்டங்களை, அரசு திட்டங்களை செயல்படுத்த முடியாம ஸ்தம்பிக்கும். அதற்கப்புறம் என்ன செய்வாங்க? அரசாங்கம் இதுல தலை போடுறோம். இதற்கு கல்லூரிகளுக்கெல்லாம் சான்சலர் யாரு? Governor of Tamil Nadu. அவரு கிட்ட போய் பழம் நழுவி விழுந்தது போல அங்க போய் விழுந்துரும். அவர் என்ன செய்வாரு? இதெல்லாம் எதுக்கு இந்த பிரச்சனை, எல்லாம் அரசு கல்லூரி ஆக்குங்க என்று சொல்லிடுவார். தலையில அடிச்சுட்டு தான் போகணும். அப்போ கர்த்தர் நம்ம கையில கொடுத்த கல்லூரி நிர்வாகத்தை ஒரு திறம்பட நடத்த வக்கில்லாத இந்த பர்னபாஸை வைத்து, திருமணத்தை நடத்த வக்கில்லாத இந்த பர்னபாஸை வைத்து என்ன செய்வது? மொத்தத்துல கீழே போயிட்டு இருக்கு. திருச்சபை மக்கள் செதறி ஓட போறாங்க, வேற சபைக்கு போகணும் என்று துடித்துக்கிட்டு இருக்காங்க. என்கிட்ட எத்தனையோ பேர் பேசுறாங்க. நான் அவர்களை கெஞ்சி கேட்கிறேன், நீங்க தயவு செய்து வேற திருச்சபை போறாங்க. சீக்கிரத்துல கர்த்தருடைய கிருபையினால முழு திருமண்டலமும் தென்னிந்திய திருச்சபையில் ஒரு முக்கிய அந்தஸ்தை கர்த்தர் கொடுப்பார். எல்லாவற்றையும் மாற்றுவோம், ஆவிக்குரிய திருச்சபையாக வளர்ச்சியடைய செய்வோம் என்று நான் கெஞ்சி கொண்டிருக்கிறேன். ஆகவே இந்த பர்னபாசு இனி திருந்த மாட்டார். செவுடங்காதுல ஊதுன சங்கு போலதான். தேவனுடைய கோபாக்கினை நாள் நெருங்கிவிட்டது. வெகு விரைவில் சீக்கிரத்தில் பார்க்க போறோம், சீக்கிரத்தில் பார்க்க போறோம். இதுவரைக்கும் எந்த ஒரு அசம்பாவிதமும் இந்த நம்ம பேராயர் இல்லத்துல இதுவரைக்கும் நடக்கல. ஆனால் இது ஒரு பெரிய ஒரு தண்டனை, தேவ கோபாக்கினை இறங்கி வருவதை திருமண்டலம் முழுவதும் 24 டயசிஸும் பார்க்க போகிற அளவுக்கு சீக்கிரத்துக்கு கர்த்தர் செய்ய போகிறார். ஏனென்றால் இந்த வார்த்தை தான் திரும்ப திரும்ப ஆவியான கொடுக்கிறார். அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான். அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான். அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான். இது கர்த்தருடைய வார்த்தை, இது தீர்க்க தரிசன வார்த்தை, இது தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற வார்த்தை. பர்னபாஸ் மனம் திரும்பும், இல்லை என்றால் இந்த வார்த்தை உமக்கு உரித்தாகட்டும். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை எங்களோடு இருப்பதாக. God bless you.